குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி குருவாயூரப்பா குருவாயூரப்பா வேண்டாத தெய்வமில்லை நீதானே பாக்கி ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி தேநாச்சங்கரையில் தெய்வீக கூரலில் நான் தான் ஒரு பாட்டி பாட்டித்தேன் தினந்தோறும் இரவில் நடு ஜாமம் நான் தானே அதை கேட்டிருந்தேன் அரங்கேற்றாமல் தான் அலைப்பாயும் எஞ்சி வந்த வாவா என் தேவா செம்பூவாய் என் தேவம் தேராதோ உன் கைகளிலே குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி சாட்சி ஏ காந்த நினைவும் எரிகின்ற நிலவும் மேல் ஒரு தொடுக்க வந்து தழுவு இந்த பிரிவு மானே வாவுனையார் தடுக்க பரிமாறலாம் பசியாரலாம் பூமாலை நீ சூடும் மாது உன்மீது இப்போது என் மோகம் பாயாதோ சொல்பூங்கோயிலே குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி குருவாயூரப்பா குருவாயூரப்பா வேண்டாத தெய்வம் இல்லை நீதானே பாக்கி ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை